Welcome to dear foodie channel. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து எங்கள் பாண்டிச்சேரி ஃபேமஸாக நடக்கிற கௌசிகர் பால சுப்ரமணிய சுவாமி கோயிலில் கந்தசஷ்டி திருவிழா தான் கடைசின்னு நான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் Facebook பேஜை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணிக்கோங்க, Instagram பேஜை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் போட்டு விட்ருங்க. இது எல்லாத்தோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, நம்ம சூப்பர் இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த கோயிலை பற்றி ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் சவுண்டு இல்லாம நான் வந்து சவுண்டோடு போட்டிருப்பேன். அந்த சவுண்டோடு பாருங்கள். இந்த வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்காது. பட் வந்து அந்த கோவிலில் வந்து எப்படி சம்பாரம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கதையாக சொல்லிட்டு பண்ணுவாங்க. அந்த கதையை கொஞ்சம் லிசன் பண்ணி வீடியோ இது பண்ணுங்கள். நான் கடைசியாக நான் வந்து சம்பாரம் பண்ண கிளியர் வீடியோ, அதாவது ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், அதோட கிளியர் வீடியோவும் நான் அனுப்பியிருக்கேன். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இறங்கிடுங்க, கொஞ்சம் இறங்குங்க. பின்னாடி அங்க நிக்கிறவங்க இறங்கிடுங்க தயவு செய்து.
ஹலோ, எப்பா ஸ்டேஜ்ல வர கீழே இறங்குப்பா. முதல்ல நேரா வண்டி மேலதான் ஏறும்பா. ஸ்டேஜ்ல வர கீழே இறங்கு, எல்லாரும் இறங்கு கீழே, எல்லாரும் இறங்கு கீழே இறங்கு, இறங்கு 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 கீழே கீழே இறங்கு. இப்ப போடுற குத்துல நேரா சாமி அங்கதான் வந்து நிக்கும். அப்புறம் எத்தனை பேர் இடி விழுதுன்னு தெரியாது. மேல இறங்கு, ஏய் இறங்கு இறங்கு.
அண்ணா, சாமி ஆக்ரோஷமா வந்து ஸ்டேஜ் மேல ஏறும். தயவு செய்து அங்க இருக்கிறவங்க கொஞ்சம் இறங்கிங்க. பொதுமக்கள் பக்தர்கள் கொஞ்சம் தயவு செய்து இறங்க, கீழே இறங்குங்க. சாமி நேரா மேலதான் அங்க வரும். அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கௌசிக பால சுப்பிரமணியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கௌசிக பால சுப்பிரமணியனுக்கு, கௌசிக பால சுப்பிரமணியனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
போற வந்துருங்க, சாமி வேகமா வருது. நீங்க நேரா ஸ்டேஜுக்கு தான் போவோம். மேல வந்துருங்க, மேல யாரும் நிக்காதீங்க. போற வந்துருங்க, சைடு வாங்க, சைடு வாங்க, எல்லாரும் சைடு வாங்க.
அம்மா, எல்லாரும் கொஞ்சம் ஓரம் வந்துருங்க, ஓரம் வந்துருங்க. சாமி ஃப்ரீயா ஆட விடுங்க. அவங்க தோல்ல வச்சுட்டு ஆடுறாங்க. அவங்க எவ்வளவு கஷ்டம் பாருங்க. எவ்வளவு முருகனோட அருளால ஆடிட்டு இருக்காங்க. எல்லாம் ஓரமா வாங்க, தள்ளி வாங்க. வாங்க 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 வாங்க, சைடு வாங்க, எல்லாம் ஓரம் வாங்க, ஓரமா போங்க, ஓரமா போங்க, எல்லாம் ஓரமா போங்க, ஓரமா போங்க, ஓரமா போங்க. சைடு வாங்க, சைடு வாங்க, தள்ளி தள்ளி வாங்க.
இதோ என்னுடைய வலது பக்கத்திலே இருப்பவர் சூரபத்மனாக காட்சியளிக்கிறார்.
இவர் பெயர் தேவ கருணாநிதி. மூன்று எம்ஏ பிஎட் படித்தவர். அரசு அதிகாரியாக ஏஓவாக இருக்கிறவர். சென்னையிலிருந்து வந்திருக்கிறார். என்னுடைய இடது பக்கத்தில் இருப்பவர் பெயர்
அண்ணா எங்கண்ணா
சுகதேவ். அவரும் இரண்டு எம்ஏ பட்டங்களை வாங்கி உயர்நிலை பள்ளியிலே பணிபுரிகிறார்.
எந்த பக்கம்ண்ணா? அண்ணா ஸ்டேஜ் மேல நிக்கிறவங்க எல்லாம் பின்னாடி வருங்க. அந்த பில்டிங் பில்டிங் மேல இருக்க வேல் வேல்
அதே போல
வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வெற்றிவேல்.
வெற்றி வேல் வீரவேல் வீரவேல் வேல் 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 வெற்றி வேல் வெற்றி வேல் வெற்றி வேல்.
ஹலோ முருகப்பெருமானாக அவதரித்து இருக்கிறோம். சிவனுக்கும் பார்வதிக்கும் மகனாக பிறந்திருக்கிறோம். அங்கே சூரபதுமன் தன்னுடைய வரத்தாலே தேவர்களை எல்லாம் அழித்த காரணத்தாலே நாம் அங்கே சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து புறப்பட்டு ஆறு கார்த்திகை பெண்களாலே வளர்க்கப்பட்டு இப்பொழுது சரவணபவன் கௌசிக குமாரனாக இங்கே வீற்றிருக்கிறோம். இங்கே சூரபதுமனை அழிப்பதற்காக நாம் இங்கே திருச்செந்தூர் பாடி வீட்டிலே தங்கியிருக்கிறோம். தற்சமயம் திருச்செந்தூரிலே இருந்து வந்து இங்கே கௌசிக சுப்பிரமணியனாக இந்த புதுவை மாநிலத்திலே இந்த புதுச்சேரியிலே இருக்கிறோம். இப்பொழுது இங்கே சூரபதுமனை வதைப்பதற்காக நாம் படைவீடு அமைத்திருக்கிறோம். அதோ என்னுடைய தம்பி வீரபாகு வந்திருக்கிறார். வா வீரபாகு.
அழகெல்லாம் ஓர் உருவாய் அமைந்தவனே, அண்ட சராசரங்களையும் காப்பவனே, அகிலம் போற்றும் நாயகா, ஆணை முகத்தவனே, இளைய சகோதரனே, என்னை தாங்கள் அழைத்ததாக அறிகிறேன், அவசியமாக அழைத்ததாக அறிகிறேன்.
ஆஹா ஆஹா ஆ ஆஹா ஆமா ஆமா
அதனால் உடனே தங்களை தேடி வந்திருக்கிறேன்.
ஆ தம்பி வீரபாகு, நம்முடைய தந்தையின் ஆணைக்கு இணங்க அங்கே வீர மகேந்திரபுரியிலே ஆட்சி செய்கின்ற சூரபதுமனை அழிக்க வேண்டும். அப்படி அழிப்பதற்கு முன் அவனுக்கு முறையாக ஒரு தூது அனுப்ப வேண்டும்.
தூதா?
அதை நீ தூதுவாக சென்று அவனை தேவர்களை எல்லாம் விடுதலை செய்ய சொல். அப்படி இல்லை என்றால் சண்டைக்கு தயாராக வர சொல்.
அப்படியே செய்கிறேன் சுவாமி. தங்கள் இட்ட கட்டளைப்படியே அந்த சூரபத்மனிடம் நான் தூதராக செல்கிறேன். தேவர்களை விடுதலை செய்ய சொல்லி செல்கிறேன். அவ்வாறே அந்த சூரபத்மனிடம் தாங்கள் சொன்ன செய்தியை நான் செய்கிறேன். தங்கள் கட்டளைக்கு வணக்கம். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல்.
அடே சிறுவா, என்னுடைய வீரமகேந்திரபுரம் பட்டணத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நீ யாரடா நீ?
அடே சூரபத்மா, யாரை பார்த்து சிறுவன் என்று சொல்கிறாய்? ஆணவமாக பேசுகிறாய், அகங்காரமாக பேசுகிறாய்.
யாரடா நீ சொல்?
என்னை பார்த்து யார் என்று கேட்கிறாய்? இந்த வீரபாகு தேவனை பார்த்து கேட்கிறாய். அன்று நாள் சிவபெருமானின் நெருப்பிலிருந்து, நெற்றி கண்ணிலிருந்து நெருப்பு தோன்றியது. அந்த நெருப்பிலிருந்து வந்த நெருப்பினால் அந்த பார்வதி தேவியார்கள் அஞ்சி ஓடினார்கள். அவ்வாறு பார்வதி தேவியார் அஞ்சி ஓடிய போது அவருடைய பாதங்களிலிருந்து சிலம்பானது தெரித்து பறந்தது. அந்த தெரித்து பறந்த கால் சிலம்பிலிருந்து நவமணிகள் பறந்தன. அந்த நவமணியிலிருந்து நவ சக்திகள் தோன்றினார்கள். அந்த சிவபெருமானின் அருள் பார்வையால் அந்த நவகிரகங்களில் மூத்தவனாக நான் பிறந்த வீரபாகு.
வீரபாகுவா?
ஆமாம்,
யாரு வீரபாகு என்று யாரை சொல்றது? வீரபாகு என்று எனக்கு யாரையுமே தெரியாது. அது மட்டுமல்ல, காற்றிலே கொள்ளுண்டு, நீரிலே அலை உண்டு, எங்கேயோ சரவண பொய்கை விட்டுட்டாங்க சொல்றாரு. அவருடைய தம்பியா நீ?
உனக்கு யாரைத்தான் தெரியும்? முருகனின் பெருமை தெரிந்திருந்தால், வீரபாகுவின் அருமை புரிந்திருந்தால் அந்த தேவர்களை அநியாயமாக யார் அந்த முருகனா?
யாரா அந்த முருகன்?
அகிலம் காக்கும் இறைவன், அந்த சராசரங்கள் போற்றும் நாயகன், அழகெல்லாம் போருவாய் அமைந்த அந்த நாயகனை பார்த்து யார் என்று கேட்கிறாயா? அடே சூரபத்மா, தேவர்களை அநியாயமாக சிறைப்பிடித்து வைத்திருக்கிறாய். அவர்களை நீ விடுதலை செய்ய வேண்டும். தேவர்களை மூர்க்கமாக சிறைப்பிடித்து வைத்திருக்கிறாய். எந்த தவறும் செய்யாத அந்த தேவர்களை சிறைப்பிடித்து வைத்திருக்கிற நீ அந்த தேவர்களை சிறையிலிருந்து மீட்க வேண்டும்.
அடே, நிறுத்துடா, போதும் நிறுத்து. நான் உனக்கு சரியாக கூட சிம்மாசனம் தரவில்லை, தெரியுமா உனக்கு?
அடே சூரபத்மா, நீ எனக்கு ஆசனம் தரவில்லை என்று சொன்னாய். என்னுடைய முருகப்பெருமான் அந்த பாலசுப்ரமணியன் எனக்கான ஆசனம் தருவார். கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகை மைந்தா முருகப்பெருமானே, இதோ இந்த சூரபத்மனுடைய மகேந்திரபுரி அரசவையிலேயே ஆசனம் இல்லாமல் நான் அவமரியாதை செய்யப்பட்டிருக்கிறேன். எனக்கான ஆசனத்தை இப்போதே தாருங்கள்.
வீரபாகு, இதோ அதை சூரபத்மனுக்கு நிகரான ஆசிரமத்தை இதோ அமைத்து விட்டோம். ஆ
அடே அடே வீரபாகு, இதை இதை போன்ற வித்தை ஏதாவது எல்லாம் என்னுடைய வீர மகேந்திரபுரி பட்டணத்திலே இருக்கக்கூடிய சிறுவர்கள் எல்லாம் செய்வார்கள்.
இங்கே பார்.
நீ எல்லாம் பெரிய வித்தை செய்து விட்டாய்.
அடே சூரபத்மா, மாய ஜாலம் அல்ல, மாயை அல்ல, உன்னுடைய மாயை மட்டுமல்ல, இந்த சூரபத்மன் என்று அகங்காரமாக நிற்கிறாயே, உன்னையும் அழிக்கக்கூடிய சக்தி அந்த வேலவன் அந்த வேல் படைக்கு உண்டு. அகங்காரமாக பேசாதே, அறிவுக்கு இடம் தராதே.
உன்னுடைய கோரிக்கையை நான் ஏற்க முடியாது. தேவர்களை விடுதலை செய்ய முடியாது.
சரி, அப்படி ஆகட்டும். உன்னுடைய செய்தி அதுவாக இருந்தால் உன்னுடைய விருப்பப்படியே என்னுடைய நாயகனிடம் நான் அந்த செய்தியை சொல்கிறேன். போய் வருகிறேன். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல், வெற்றிகா, வடிவேலா, வேலவா, மால் மருகா, உலகம் போற்றும் நாயகா, தாங்கள் சொன்னது போலவே தங்களுடைய செய்தியை அந்த சூரபத்மனிடம் நான் சென்று சொல்லிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவன் என்ன சொன்னான்?
ஆனால் அவன் ஆணவமாக பேசுகிறான், அகங்காரமாக பேசுகிறான்,
ஆ அப்படியா? ஆ சரி.
அழிவை தேடுவது போல பேசுகிறான்.
ஆ
அவன் சொல்கிறான், தேவர்களை விடுதலை செய்ய மாட்டானாம், போருக்கு தயார் என்று சொல்கிறான் முருகப்பெருமானே.
ஆ ஆஹா, சரி. அப்படியானால் இன்னொரு முறை நீ தூது சொல். அந்த தூதிலே நான் சொல்லுகின்ற ஒரே ஒரு சிறிய கதை மாத்திரம் சொல்லிவிட்டு வா.
நிச்சயமாக.
ஒரு காட்டிலே ஒரு குருவியானது தன் குஞ்சுகளோடு கூடு கட்டி வாழ்ந்தது.
ம்,
அப்படி வாழ்ந்திருக்கும் போது இருட்டாக இருந்த காரணத்தால் அந்த தாய் குருவி எங்கிருந்தோ விட்டில் பூச்சிகளை கொண்டு வந்து அங்கே பதித்து வைத்தது கூட்டிலே.
சரி. ஓ,
ஆனால் அந்த வெளிச்சம் பத்தவில்லை என்று சொல்லி குருவி குஞ்சுகள் சொல்ல உடனே அது காட்டிலே இருந்து ஒரு கொல்லி குச்சியை கொண்டு வந்தது.
அச்சோ,
அந்த கொல்லி குச்சியை கொண்டு வந்து அந்த கூட்டிலே வைத்தது. அந்த கூட்டிலே வைத்தா என்ன ஆகும்?
அடடா,
அந்த கூடு பூரா எழுந்து விட்டது. அந்த குஞ்சுகளும் அழிந்து விட்டது.
ஐயோ,
அந்த தாய் குருவியும் இறந்து விட்டது இல்லையா?
அடடோ,
அதுபோல அங்கே சூரபத்மன் அந்த தேவர்கள் என்ற கொல்லி குச்சியை கொண்டு வந்து அங்க வீர வைத்திருக்கிறான்.
நிச்சயமாக. ஆம்
ஆகவே அவன் அந்த தேவர்களை விடுதலை செய்யவில்லை என்று சொன்னால் தாய்க்குருவி இறந்தது போல, குஞ்சுகள் இறந்தது போல, குருவிக்கூடு இறந்தது போல அவனும் மகேந்திரபுரி பட்டணமும் அவனது மக்களும் இறந்து விடுவார்கள் என்று சொல்லி தேவர்களை விடுதலை செய்ய சொல்லி இப்பொழுது இரண்டாவது முறையாக தூது சொல்லு.
ஆம்,
ஆகவே நீ புறப்பட்டு சென்று சூரனிடம் இந்த கதையை சொல்லிட்டு வா.
நிச்சயமாக வருகிறதா? ஏற்கனவே சொன்னது போலவே இந்த கதையை நான் முதல் சூரபத்மனுக்கு சொல்லுகிறேன். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல்.
அடே வீரவாகு, உன்னோட வீரமகேந்திர பெருமை இருக்கிற இன்னும் நீ செல்லுகிறாயா?
சென்று வந்தேன், மீண்டும் வந்தேன். என் முருகப்பெருமானிடம் நீ சொன்ன செய்தியை நான் சொன்னேன். தேவர்களை விடுதலை செய்ய மாட்டாய் என்று நீ சொல்லியிருந்தாய் அல்லவா? அதை முருகப்பெருமானிடம் சொல்லும் பொழுது உனக்காக மீண்டும் ஒரு அவகாசம் தந்து விடலாம் என்று என்னுடைய இறைவன் முருகப்பெருமான் சொன்னார்.
எனக்கு அவகாசமா? முருக பெருமானுக்கு நான் அவகாசம் கொடுப்பான். அவனுடைய தந்தை என்று நான் வர வேண்டியவன். என்னை யாராலும் அழிக்க முடியாது.
அவருக்கு அவகாசம் தருகிறாயா? அவர் உனக்கு அவகாசம் தந்திருக்கிறார். ஒரு கதை ஒன்றை உனக்கு சொல்லுவார் சொல்கிறேன் கேள் சூரபத்மா.
என்ன கதை சொல்லி பார்ப்போம்.
ஒரு காட்டிலே ஒரு மரம் இருந்ததாம். அந்த மிகப்பெரிய மரத்திலே ஒரு கூடு இருந்ததாம். அந்த கூட்டிலே ஒரு குருவியானது தன்னுடைய குஞ்சுகளோடு வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் இருட்டிலே அந்த குருவி குஞ்சுகளானது அந்த இருட்டை கண்டு பயந்து அஞ்சு நடுங்கினதாம். உடனே அந்த தாய் குருவியானது ஒரு மின்மினி பூச்சி எடுத்து வந்து அந்த கூட்டிலே வைத்ததாம். ஆனால் அப்போதும் வெளிச்சம் போதவில்லை. மீண்டும் அந்த குருவி குஞ்சுகள் அழுந்தன. உடனே தாய் குருவியானது ஐயோ வெளிச்சம் போதவில்லை என்று சொல்லி நாடெங்கும் தேடி பார்த்தது. அவ்வாறு தேடி பார்த்த போது அங்கே நெருப்பிலே எரிந்து கொண்டிருந்த வெளிச்சத்தை பார்த்து, அடடா, இந்த வெளிச்சம் நன்றாக இருக்கிறதே, இது நம்முடைய கூட்டிற்கு வெளிச்சத்திற்கு உதவும் என்று சொல்லி அங்கிருந்து ஒரு கொள்ளிக்கட்டையை எரிந்து கொண்ட ஒரு கட்டையை எடுத்து வந்து, அடே சூரபத்மா நன்றாக கேள், அந்த குருவி கூட்டில் எடுத்து வந்து வைத்ததாம். வைத்த அடுத்த கணமே அந்த குருவியானது அந்த கூட்டோடு எரிந்து போனது. அந்த குருவி குஞ்சுகளும் எரிந்து போனது. அந்த தாய் குருவியும் எரிந்து அடே சூரபத்மா,
அடே வீரவாகு, நிறுத்துற நிறுத்துற வாதத்தை. என்னை கொல்லிக்கட்டை என்று சொல்கிறாயே, நீ நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா? என்னை கொல்லிக்கட்டை என்று சொல்கிறாய். ஓடி போய்விடு, இல்லை என்றால் உன்னை துளைத்து விடுவேன். தேவர்களை விடுவிக்கவே முடியாது. போய் சொல்லிவிடு உன்னுடைய முருகப்பெருமான்.
அடே சூரபத்மா, இதுதான் உன்னுடைய முடிவு என்று சொன்னால் உன்னுடைய செய்தியை நான் என்னுடைய முருகப்பெருமானிடம் சென்று சொல்கிறேன்.
போய் சொல்லு, போய் சொல்லு, போ.
தெரிகிறாய், நான் மீண்டும் வருவேன், வருகிறேன்.
உன்னை உயிரோடு விட்டால் போதே தவறு. தூதுவனாக இருக்கிற காரணத்தினால் உன்னை உயிரோடு அனுப்ப முடியாது. ஓடி போய்விடு.
அடே சூரபத்மா, வருகிறேன். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல், வீரவேல்.
தம்பி வீரவாகு,
சொல்லுங்கள் சுவாமி.
சென்று வந்தாயா சூரபத்மனிடம்?
சென்று வந்தேன் சுவாமி.
சரி, நான் கூறி நான் கூறிய கதையை சொன்னாயா?
தாங்கள் நிச்சயமாக சுவாமி, தாங்கள் சொன்ன அந்த குருவி கதையை அந்த சூரபத்மன் தான் நான் சென்று சொன்னேன்.
சரி.
ஆனால் அவன் ஆணவமாக பேசுகிறான், அகங்காரமாக பேசுகிறான், ஏளனமாக பேசுகிறான்.
ஆஹா ஆஹா,
எந்த யாரும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று ஆணவமாக பேசுகிறான்.
அவன் நம் இறைவனாக விளங்குகின்ற அந்த ஈசனிடத்திலே அவன் வரத்தை பெற்றான். அந்த வரத்தை பெற்ற சிவபக்தன் அவன்.
ஆம்,
அப்படி இருந்துதான் அவனுக்கு தூது அனுப்பி அதற்கு பிறகு சமாதானத்துக்கு வருவான் என்று பார்த்தேன். ஆனால் இதுவரையிலே சமாதானம் வரவில்லை.
வரவில்லை, விடமாட்டேன் என்று சொல்கிறான்.
தேவர்களை விடமாட்டேன் என்று சொல்லிவிட்டானா? சரி, நாம் இப்பொழுதே போருக்கு தயாராகும். அவனிடம் போய் போருக்கு நாள் குறித்ததை நீ சொல்லிவிட்டு வா. ஐ வருகின்ற ஐப்பசி மாதம் சுக்கிலபட்சம் கூடிய அந்த பிரதமை திதியிலே நாம் திருச்செந்தூரை விட்டு அவன் வீர மகேந்திரபுரிக்கு வந்து சமர் செய்ய போவதாக சொல்லு. அந்த சமரிலே அவன் சந்திக்க விரும்புவதாக சொல்லி இந்த சமருக்கு போருக்கு வர சொல்வதாக நான் சொன்னதாக சொல்லி அவனை போருக்கு வரட்டும்.
அப்படியே ஆகட்டும் சொல் சாமி, தாங்கள் சொன்ன மாதிரி நான் சூரபத்மனிடம் சென்று சொல்கிறேன்.
வெற்றிவேல்
வீரர்கள்
இன்னொரு இங்கே இருந்து கொண்டிருக்கிறாய், போகலாம் இங்கே.
அடே சூரபத்மா, என்னுடைய முருகப்பெருமான் வீரர் மட்டுமல்ல, அவர் ஒரு அருள் மிகுந்தவர், பகைவர்களுக்கும் அருள் செய்வார். அதனால்தான் மூன்றாவது முறையாக உன்னிடம் நான் புதிதாக வந்திருக்கிறேன். சூரபத்மா,
எத்தனை முறை தூது வந்தாலும் என்னிடம் ஒன்றும் செய்ய முடியாது. போடா
தெரியும், நீ சொன்ன செய்தி தெரியும். அதை நான் முருகப்பெருமானிடம் சொன்னேன். அவர் உன்னுடைய அழிவிற்கான போருக்கான நாளை குறித்து விட்டார். சூரபத்மா,
போ, யாரிடம் போ. என்னிடம் யார் இருக்கிறார்கள் தெரியுமா? நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட வரம் வாங்கியவன் தெரியுமா? சாகர வரம் வாங்கியவன். சிவபெருமானிடம் சாகர வரம் பெற்ற என்னால் உன்னை நான் அழிக்கவே முடியாது. அது மட்டுமல்ல,
அடே சூரபத்மா, நீ எந்த வரங்கள் வேண்டுமானாலும் பெற்றிருக்கலாம். ஆனால் முருகப்பெருமானிடம் இருக்கக்கூடிய அந்த வேல்படை இருக்கிறதே, அந்த வேல்படைக்கு முன்னால் நீ எத்தனை வரங்கள் பெற்றிருந்தாலும்,
என்னிடம் சிங்கமுகன் இருக்கிறான், தாரகாசூரன் இருக்கிறான், எண்ணற்ற அரக்கர்கள் இருக்கிறார். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது.
எத்தனை சூரர்கள் இருந்தாலும் சரி, எத்தனை சூரபத்மன்கள் இருந்தாலும் சரி, அடே சூரபத்மா, உனக்கான அந்த போருக்கான நாளை இப்போது சொல்கிறேன்.
நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஐப்பசி மாதம் சஷ்டி திதியிலே உனக்கான போருக்கான நாள். அந்த நாளிலே என்னுடைய முருகப்பெருமானையும் அந்த வேல்படையையும் சந்திக்க சொல்கிறேன். தயாராக சம்ஹாரத்திற்கான நாளுக்கான அதற்கு தயாராக இரு சூரபத்மா.
நான் தயாராக இருக்கிறேன். நான் தயாராக
மறந்து விட்டார். என்ன செய்தி தெரியுமா?
ம்
என் சக்தியால் அன்றி வேறொரு சக்தியால் உன்னை அழிக்க முடியாது என்று சொன்னாரே, அந்த வரம் உனக்கு ஞாபகம் இல்லையா சூரபத்மா?
ஓ, அப்படி ஒன்று இருக்கிறது இல்ல.
அப்படி என்றால் அவருடைய சக்தியிலே ஆறு முகத்திலே நான் பிறந்தவன், ஆறு முகம் என்று சொல்லுவார்கள். உன்னை அழிக்க வேண்டிதான் என்னை என்னுடைய தந்தையார் அனுப்பியிருக்கிறார். ஆகவே நீ தேவர்களை விடுவிக்க வேண்டும். தேவர்களை விட்டுவிட்டால் இந்நேரம் உனக்கு மன்னிப்பு கிடைத்திருக்கும்.
ம்
ஆனால் நீ தேவர்களை விடுவதாக இல்லை. ஆகவே உன்னை போரிலே சந்திக்க வந்திருக்கின்றேன். ஆகவே இப்பொழுது உனக்கு நான் விரும்புகிறேன். ஓ
என்னது, வந்திருப்பவன் முருகப்பெருமான் போல தெரிகிறது, நமக்கு ஞானம் வந்திருக்கிறது போல இருக்கிறது, இவனை நாம் சுற்றி வர வேண்டும் போல தோன்றுகிறது, கையெடுத்து தொழ வேண்டும் என்று போல தோன்றுகிறது, உலகம் உய்ய உதித்தனன் போல தோன்றுகிறது. ஆக இப்படிப்பட்ட பாலகனை பார்க்கும் பொழுது என்னுடைய மனசே கரைந்து விடுகிறதே, நான் என்ன செய்வதென்று தெரியவில்லையே.
இப்பொழுது இந்த ஞானத்தை நான் எடுத்து விடுகிறேன்.
என்னிடமான சண்டைக்கு வந்திருக்கிறாய். நான் எப்படிப்பட்டவன் என்று தெரியுமா? உன்னுடைய தந்தையிடம் சாகாவரம் பெற்றவன். உன்னால் என்னை அழிக்க முடியாது.
சரி சரி, எடு உன் பானத்தை பார்ப்போம்.
முடிந்தால் போரிட்டு பார்த்துக்கொள்.
நீயா நானா என்று பார்த்து விடுவோம் இப்பொழுது.
இதோ
அதான் அதான் ராக்கெட் வரும்போது எல்லாரும் நாலு அடி வரும், நாலு அஞ்சு அடி பின்னாடி போங்க. ராக்கெட் வரும்போது வேகமா வரும்போது
இப்பொழுது ராக்கெட் விட போகிறேன்.
வாழ வேடிக்கை நெருப்பு பறக்கும். குழந்தைங்களை பின்னாடி வச்சுக்கோங்க, குழந்தை எல்லாத்தையும் கையில வச்சுக்கோங்க. எல்லாரும் நல்லா நல்லா தள்ளி போங்க. இந்த கோயில் சைடு எல்லாம் தள்ளி போங்க பின்னாடி.
இங்க வந்தது முக்கியம் பக்தர்களும் இந்த சூரசம்ஹாரத்தப்ப உங்களுடைய வேண்டிக் கொண்டு வெற்றிவேல் சொல்லுங்க.
என்ன உன் ஆயுதத்தை பார்ப்போம்.
உள்ள வாங்க, உள்ள வாங்க, தயவு செய்து உள்ள போங்க.
இதோ என்னுடைய
போடுங்க, நவருங்க. உள்ள போ, உள்ள நவரு. நீ நவரு போ, ஃபர்ஸ்ட். நீ நவரு பின்னாடி. நீ நவரு.
இதோ
சூரபத்மா, நீ விட்ட பானம் உனக்கே வந்திருக்கிறது.
இதோ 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 அடே சிறுவனே, இதோ என்னுடைய நாகாஸ்திரத்தை விடுகிறேன், பார்த்துக்கொள்.
உன்னுடைய அக்னி ஆயுதமானது இப்பொழுது என்னுடைய வருணாஸ்திரத்தாலே அழிந்து விட்டது.
ஓ, என்னுடைய அக்னியாஸ்திரம் அழிந்து விட்டது. சரி, பரவாயில்லை. அடுத்து
சரி,
நவரு சார்.
இப்பொழுது அடுத்த அஸ்திரத்தை
அடுத்த ஆஸ்திரம் என்று சொல்லக்கூடிய பிரம்மாஸ்திரத்தை விடுகிறேன். நாகாஸ்திரத்தை விடுகிறேன். முடிந்தால் போரிட்டுக் கொள்.
திரும்ப நவரு, நவரு,
இதோ என்னுடைய நாகாஸ்திரம்.
உள்ள போங்க, உள்ள போ, பின்னாடி போங்க.
அடே முருக பெருமானே, அடே முருகனே, இதோ என்னுடைய நாகாஸ்திரத்தை உன் மீது விடுகிறேன்.
நாகாஸ்திரத்தை
அடே சிறுவா, இதோ என்னுடைய நாகாஸ்திரத்தை விடுகிறேன். முடிந்தால் தடுத்துக்கொள் பார்ப்போம். என்னுடைய நாகாஸ்திரமும் தோற்று போய்விட்டது. என்ன செய்வது என்று தெரியவில்லையே.
உன்னுடைய நாகாஸ்திரத்தை என்னுடைய கருடாஸ்திரத்தை
உனக்கே திரும்பியது பார்.
அதற்காக நான் பயப்பட மாட்டேன். இதோ என்னுடைய பிரம்மாஸ்திரம் என்று ஒன்று இருக்கிறது. இது அனைவரையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் பெறுகிறது. இதோ என்னுடைய பிரம்மாஸ்திரத்தை உன் மீது விடுகிறேன்.
சரி, விடு பார்ப்போம்,
விடு பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று.
பார்க்கலாம்.
தடுத்துக்கொள் பார்ப்போம்.
விடு பார்ப்போம்.
இது இந்திரனிலிருந்து பெற்ற அஸ்திரம்.
பிரம்மன் பிரம்மன் பார்ப்போம்.
பார்ப்போம், பார்ப்போம்,
உன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை என்னுடைய வஜ்ர வேலாயுதத்தால் நான் அழிக்கிறேனா இல்லையா என்று பார். எங்கே விளங்கான உன்னுடைய பிரம்மாசுரம்.
ஏய், பாருங்க, டைட் பண்ணு.
பிரம்மாசுரமாவது என்னை அழிப்பதாவது. நான் சூரபத்மனை அழிக்க வந்திருந்தால் பிரம்மாஸ்திரத்தை விடுகிறார். ஏற்கனவே இரண்டு அஸ்திரம் விட்டு அந்த இரண்டு அஸ்திரமும் புஷ்வானமா போயிட்டது. இப்பொழுது என்னவோ அவன் பிரம்மாஸ்திரத்தை விடுகிறானா. பார்ப்போம் அந்த பிரம்மாஸ்திரத்தை.
என்ன பாருங்களே.
உன்னுடைய பிரம்மாஸ்திரம் என்னுடைய வேலாயத்தாலே அழிக்கப்பட்டு விட்டது.
என்னது, என்னுடைய அஸ்திரங்கள் அனைத்தும் செயலிழந்து விட்டனவே.
ஆமா.
ம்
இனிமேல் இவரிடமிருந்து தப்பிக்க முடியாது போல இருக்கிறது. கடலிலே ஓடி ஒளிந்து கொள்ளலாம்.
ஆஹா, கடல் நீரிலே சூரபத்மன் ஒழிந்து விட்டார். ஆனால் என்னுடைய வேலாயத்தாலே அந்த கடல் நீரை பூரா உரித்து அவனை மறுபடியும் வெளியே கொண்டு வந்து விட்டேன்.
ம்
ஆ, மராமரமாக நிற்கிறேன்.
ஆஹா,
என்னை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது.
மராமரம் மராமரமாக இருக்கிறார்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நமக்கு நிறைய வீடியோ வரும். ஆன்மீக வீடியோ வரும், ட்ராவல் பிளாக்ஸ் வரும், ஃபுட் பிளாக் வரும், எல்லாமே வரும். அது நீங்கள் பண்ண வேண்டாம் ஒன்றே வந்தால் கொஞ்சம் கோச்சிக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங், thank you for all. First time பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு ஸ்ரீலங்காலேருந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நோட்டிஃபை நான் பண்ணுறேன். ஸ்ரீலங்காலேருந்து யாராவது பண் பார்க்குறீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணுறேன். Thank you.